லோ பட்ஜெட்ல செலவு இல்லாத வண்டி வேணும்னா இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தான் கேட்கிறோம், அதுவும் நெகோசியபிள் தான். வண்டி பிக்கப் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா car மாதிரி இருக்கும் இந்த வண்டி ஓட்டுறதுக்கு. லோ பட்ஜெட் செவன் சீட்டர் வண்டி கேட்குறீங்க. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு வண்டி எடுத்துன்னு இருக்கோம் லோ பட்ஜெட்ல. அதே மாதிரி இந்த வண்டி வந்து உங்களுக்கு மூணு சைடுமே பட்டர்ஃப்ளை மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் தான் சொல்றோம், அதுவும் நெகோசியபிள் தான். ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்கிறோம், அதுவும் நெகோசியபிள் தான். அதாவது பதினெட்டுல வந்து மூணு ஐம்பது கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இந்த வண்டிக்கு பாடி வந்து புதுசாக கட்டியிருக்காங்க. இன்ஜின் வந்து டாப் கிளாஸ் கண்டிஷன்ல இருக்கு. அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்றோம், அதுவும் நெகோசியபிள் தான். நம்ம கிட்ட வந்து லோ பட்ஜெட்ல கூண்டு வண்டிங்க கேட்குறீங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம கிட்ட ஒரு பத்து வண்டி கூண்டு வண்டி நல்ல கண்டிஷன்ல இருக்கு. அதுவும் F C insurance current, single owner எல்லாமே நல்ல கண்டிஷன்ல இருக்குது. Vannam Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாய் மணிஷ் கார்ஸ்லேருந்து கிஷோர் பேசுகிறேன். சாய் மணிஷ் கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் சூரப்பட்டு வேலம்மாள் காலேஜுக்கு நேர் ஆப்போசிட்ல இருக்கு. நம்ம கடையில வந்து லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்ம கிட்ட வண்டிங்க இருக்கு. எல்லா வண்டிங்களுக்குமே all over the Tamil Nadu finance option available இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வண்டி வேணும், ஃபினான்ஸில் நீங்கள் எடுக்க போறீங்க அப்படின்றவங்களுக்கு காசே இல்லாலும் பரவாயில்ல, நேரில் வாங்க, வண்டி பாருங்க. நம்மளால என்ன மேக்ஸிமம் ஃபண்டிங் வாங்கி கொடுக்க முடியுமோ நம்ம வாங்கி கொடுத்துடலாம். ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல வண்டி வேணுன்றவங்களுக்கு நீங்கள் சென்னையில் இருக்கிற சாய் மணிஷ் கார்ஸ் விசிட் பண்ணுங்க. நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியுமோ கொடுத்துடலாம். அதே மாதிரி நம்ம கிட்ட வந்து food truck, Tata Ace, Bolero, Dost, Intra, அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செவன் சீட் வண்டிங்க எல்லாமே வந்திருக்கு. ஸோ நேரில் வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியுமோ நம்ம கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம். பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் மெகா எக்ஸல். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஃபீட் பாடி, அஞ்சு கீர் வரும். ஸோ உங்களுக்கு டாடா ஏஸை விட இது வந்து விலை கொஞ்சம் கம்மி தான். பட் ஆனால் வண்டி வந்து உங்களுக்கு டன்னேஜ் எல்லாம் போட்டால் நல்லா தாங்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனரு, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறோம், அதுவும் நெகோசியபிள் தான். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாடா ஏஸோட டன்னேஜும் அதிகம் தான். ஸோ இதுல வந்து பவர் ஸ்டேரிங் வந்துடும், அஞ்சு கீர் வந்துடும். ஸோ உங்களுக்கு வண்டி பிக்கப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா car மாதிரி இருக்கும் இந்த வண்டி ஓட்டுறதுக்கு. இந்த வண்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஃபினான்ஸ் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்கு. இந்த வண்டிக்கு சென்னையா இருந்தாங்கன்னா ஒரு ரெண்டு இருபது ரெண்டு நாற்பது வரைக்கும் ஃபினான்ஸ் பண்ணுவாங்க. வெளியூரா இருந்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேர்ல வந்து வண்டி செக் பண்ணுங்க. ரேட் வந்து ஃபிக்ஸடு கிடையாது. நேர்ல வந்தீங்கன்னா கொஞ்சம் நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து நம்ம கோட் பண்ணிருக்கிற விலை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு தொண்ணூறு சொல்றோம்.
அதுவும் நெகோசியபிள் தான். நேர்ல வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டா என்ன பண்ணுவோம் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியில உள்ள தொட்டி, பாடி, இன்டீரியர், சீட்டு கவரு எல்லாமே வந்து பக்காவா இருக்கும். எட்டா எந்த ஒரு செலவும் இருக்காது. இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்ட்டா என்ன பண்ண பண்ணி கொடுத்துடலாம். சாதா டாடா ஏசி லோ பட்ஜெட்ல கேக்குறீங்க. ஸோ உங்களுக்கோசமே இந்த வண்டி வந்து நம்ம லோ பட்ஜெட்ல எடுத்து வந்திருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா சாதா டாடா ஏசி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் மார்ச் மாசம் வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. கேட்கக்கூடிய விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தான் கேட்கிறோம். அதுவும் நெகோசியபிள் தான். நேர்ல வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டா என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா சென்னையா இருந்தீங்கன்னா ஒரு ஒன்னே கால் லட்ச ரூபா வரைக்கும் நம்ம லோன் வாங்கி கொடுத்துடலாம். வெளியூரா இருந்தா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். அதே மாதிரி இது வந்து எல்லாரும் சாதா டாடா ஏசி லோ பட்ஜெட் கேட்குறீங்க, அவங்களுக்கு வந்து இந்த பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். ஆல்ரெடி ஒரு பன்னெண்டு ஒன்று போட்டோம், அது முடிஞ்சிச்சு. இது ஒரு வண்டி தான் இருக்கு. சீக்கிரம் வந்து பாருங்க, இந்த வண்டி ரொம்ப நாள் நிக்காது. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா லோ பட்ஜெட்னால வண்டி வேலை நிறைய இருக்கும்னு நினைக்காதீங்க. எல்லாமே வந்து பக்காவா இருக்கு. பாடி, டயரு, இன்ஜினு எல்லாமே வந்து நல்ல கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்ட்டா என்ன பண்ணுவோம் பண்ணி கொடுத்துடலாம். லோ பட்ஜெட்ல செலவு இல்லாத வண்டி வேணும்னா இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். லோ பட்ஜெட் செவன் சீட்டர் வண்டி கேக்குறீங்க. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு வண்டி எடுத்துன்னு இருக்கோம் லோ பட்ஜெட்ல. அந்த ரெண்டு வண்டியில ஃபர்ஸ்ட் இந்த வண்டி பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா மாருதி ஓம்னி ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் தான் கேட்கிறோம். அதுவும் நெகோசியபிள் தான். நேர்ல வாங்க, வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால என்ன பெஸ்டா பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். அதாவது இந்த வண்டி வந்து நம்ம வந்து இந்த கேட்ரிங்கு, அதே மாதிரி இந்த டெக்கரேஷன் ஐட்டம் ஏற்றின்னு போகிறது, இந்த சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்றவங்க அவங்களுக்குலாம் இந்த வண்டி வந்து பக்கா கம்ஃபர்டபுளா இருக்கும். அதே மாதிரி ஃபேமிலி யூஸுக்குமே இது நல்லா இருக்கும். இதுல என்ன இந்த வண்டியில ஸ்பெஷல்னா, இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா எல்பிஜி வண்டி, அதாவது கேஸ் வண்டி. அப்படின்னும் போது வண்டியும் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கு. ரெண்டு ஃபியூல்ல யூஸ் பண்ணிக்கலாம், பெட்ரோலும் இருக்கு, கேஸும் இருக்கு. ஸோ லோ பட்ஜெட்ல செவன் சீட்டர் பாக்குறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு ஆப்ஷனா இருக்கும். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்ட்டா என்ன கொடுக்க முடியும் நம்ம கொடுத்துடலாம். அடுத்த லோ பட்ஜெட் செவன் சீட்டர் வண்டி இந்த வண்டி தான். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா மகேந்திரா மேக்சிமோ செவன் சீட்டர் வண்டி தான். ஸோ இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கேட்ரிங்கு, டெக்கரேஷன் ஐட்டம் எடுத்துன்னு போடுறவங்க அவங்களுக்குலாம் வந்து இந்த வண்டி வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். அதே மாதிரி செவன் சீட்ரு ஒரு டீசல் வண்டி, ரொம்ப லோ மைலேஜ் ஓடின வண்டி தான். ஒரு லோ பட்ஜெட்ல பாக்குறவங்களுக்கு இந்த வண்டி உங்களுக்கு செட் ஆகும். ஸோ இந்த வண்டிக்கு வந்து நம்ம கோட் பண்ணிருக்கிற விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் தான் சொல்றோம். அதுவும் நெகோசியபிள் தான். வண்டி வேணுன்றவங்க சென்னையில இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்ட்டா என்ன கொடுங்க கொடுத்துடலாம். இன்னைக்கு மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த செவன் சீட்டருங்கெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு, அதுவும் லோ பட்ஜெட்டு. ஸோ இந்த ரெண்டு வண்டி வந்து ரொம்ப நாள் நிக்காது. இந்த வண்டி வேணுன்றவங்க நேரா நம்ம சென்னையில இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, நம்ம பெஸ்ட் ப்ரைஸ்ல பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி இந்த ரெண்டு வண்டியுமே வந்து கேஷ்ல தான் எடுக்க முடியும், ஃபினான்ஸ் பண்ண முடியாது. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணிட்டு நேர்ல வந்து கேஷ் கட்டி வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏசி ரெண்டாயிரத்தி பதினெட்டு கோல்டு, டாடா ஏசி கோல்டு சாதா இன்ஜின் வண்டி.
இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபர் ப்ரைஸாக இந்த வண்டி வந்து நம்ம கோட் பண்ணியிருக்கிறோம். வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி நம்ம தரோம். இந்த வண்டியில வந்து ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷன் அவைலபிள் இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து சென்னையா இருந்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஃபினான்ஸ் கூட பண்ணி கொடுத்துருவாங்க. வெளியூரா இருந்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேர்ல வந்து வண்டி பாருங்க, நம்மளால என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். அதாவது பதினெட்டுல வந்து மூணு ஐம்பது கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். நேர்ல வாங்க, வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்டா என்ன பண்ணணும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். நம்ம கிட்ட வந்து லோ பட்ஜெட்ல கூண்டு வண்டிங்க கேக்குறீங்க. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம கிட்ட ஒரு பத்து வண்டி கூண்டு வண்டி நல்ல கண்டிஷன்ல இருக்கு. அதுவும் F C insurance current, single owner எல்லாமே நல்ல கண்டிஷன்ல இருக்குது. இப்போ நம்ம வாங்க ஒரு ஒரு வண்டியா நம்ம பார்க்கலாம். வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா மெகா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்கிறோம். அதுவும் நெகோசியபிள் தான். சென்னையா இருந்தா உங்களுக்கு ஒரு ரெண்டு ரூபா ரெண்டே கால் ரூபா வரைக்கும் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். வெளியூரா இருந்தா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேர்ல வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டா என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். கண்டெய்னர்லாம் உங்களுக்கு பக்கா கண்டிஷன்ல இருக்கும். அதாவது லோ பட்ஜெட்ல வந்து நிறைய பேர் கொரியர் ஓட்டுறதுக்கு, பால் ஓட்டுறதுக்கு, முட்டை லோடு ஓட்டுறதுக்கு கேட்குறீங்க. அவங்களுக்குலாம் இந்த வண்டி வந்து பக்காவா இருக்கும். இந்த வண்டியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள இன்டீரியரு, சீட்டு கவரு, இன்ஜினு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷன்ல இருக்கும். அதனால எடுத்தா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில இருக்கிற சாய் மணிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா மெகா எக்ஸலு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ரெஜிஸ்டர், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டிக்கு வந்து ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு கரண்ட்ல இருக்கு. நிறைய பேர் வந்து லேட்டஸ்ட் வண்டியில ஃபுட் ட்ரக்கு கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ணாலும் பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு இன்ஜினு, பாடி, சீட்டு, உள்ள இன்டீரியரு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனாக இருக்கும். அதே மாதிரி இந்த வண்டி வந்து உங்களுக்கு மூணு சைடுமே பட்டர்ஃப்ளை மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு கடை எங்கே வேணாலும் நீங்கள் வைக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி மேலே வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜும் அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்கள், நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மெகா எக்ஸல். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் கரண்ட்ல இருக்குது. இது வந்து உங்களுக்கு பாடி, இன்டீரியரு, இன்ஜினு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனில் இருக்கும். அதே மாதிரி இந்த ப்ரைஸிங்கும் வந்து நம்ம லோவாக தான் வந்து கோட் பண்ணியிருக்கோம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ணுவோம் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து லோன் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்கு. சென்னையா இருந்தாங்கன்னா ஒரு ரெண்டு ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுப்பாங்க. வெளியூரா இருந்தா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன ப்ரைஸிங்ல கொடுக்க முடியும் நம்ம கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. டேரெக்டாக ஒரு கம்பெனிலேருந்து எடுத்த வண்டி தான். வண்டி வந்து பக்கா கண்டிஷன்ல இருக்கு. எடுத்தா நீங்கள் ரெடி டு டிரைவ் தான். இந்த வண்டி வந்து ரெண்டு மாதம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்கணும்னு கொடுத்துடலாம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா தொட்டி, பாடி, டயரு, இன்டீரியரு எல்லாமே வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட லோ பட்ஜெட்டில் கூண்டு வண்டிங்க கேட்குறீங்க. ஸோ ஓகே, நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து கூண்டு வண்டி இருக்குது. எல்லாமே மூணு லட்ச ரூபாய்க்கு கீழே தான். லோன் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குது. நேரில் வந்து வண்டி பாருங்கள், அதுக்கப்புறம் நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பொலேரோ மேக்ஸி ட்ரக் ப்ளஸ்ஸு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிகளுக்கு வந்து ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு பாடி வந்து புதுசாக கட்டியிருக்காங்க. இன்ஜின் வந்து டாப் கிளாஸ் கண்டிஷனில் இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு வந்து நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையாக இருந்தால் ஃபுல் ஃபினான்ஸ் கூட பண்ணி கொடுக்கலாம். வெளியூராக இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். எல்லாருமே வந்து ப்ரூஃப் கொடுத்துட்டு நீங்கள் செக் பண்ணி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. பட் ஆனால் எங்களால் அந்த மாதிரி பண்ண முடியாது. ஏன்னா உங்களுக்கு வந்து சிபில் வந்து டிஃபால்ட் ஆகிடும். ஸோ அந்த ரீசன் கோசம் நம்ம பண்ணுறது கிடையாது. வண்டி வேணுன்றவங்க நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க. நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்கணும்னா நம்ம கொடுத்துடலாம். இங்கே நம்ம வீடியோவில் காமிக்கிற எல்லா வண்டிக்கும் நைன்டி பர்சன்டேஜ் வண்டிக்கு வந்து ஃபினான்ஸ் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குது நம்ம கிட்ட ஆல் ஓவர் the Tamil Nadu. ஒரு நல்ல வண்டி வேணும், ஒரு நல்ல ப்ரைஸில் நல்ல குவாலிட்டியாக இருக்கிற வண்டி வேணும்னா நீங்கள் சென்னையில் இருக்கிற சாய் மணிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியுமோ கொடுத்துடலாம். இதில் வந்து என்ன ஒரு ப்ளஸ்ஸுனா இதில் நிறைய வண்டிக்கு ஃபுல் ஃபினான்ஸ் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் வண்டி எந்த வண்டின்னு கன்ஃபார்ம் பண்ணாதான் என்னால் என்னன்றது நான் சொல்ல முடியும். ஃபோன்லேயே டீட்டெயிலாக என்னால் எதுவும் சொல்ல முடியாது. ஸோ ஆஃபீஸ் டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா காலைல ஒம்பது மணிலேருந்து ஈவினிங் ஒம்பது மணி வரைக்கும் இருக்குது. எதுனாலும் நீங்கள் நேரில் வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியுமோ கொடுத்துடலாம்.